எதிரியானவன் உங்களுக்கு தெரியும் இல்லையா? எந்த அளவுக்கு உங்க கிட்ட இருந்தா மோதலுக்கு தயாரா இருப்பாங்க. அ மோ ம- மோதுற அளவுக்கு பலம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க.
ஒண்ணுமே இல்ல, ஓட்டச்சட்டி தான் இருக்கு அவங்ககிட்ட.
அப்புறம் அவன்ட்ட இத்தன லட்சம் இல்ல இல்ல.
இருக்குது ஏங்க வாய், அதான் சொல்றேன், வாய் பேச்சு தாங்க.
இல்ல இல்ல. உங்க ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுக்கு நடந்த அந்த துயரத்த வந்து அத செய்ய முடியுமான்னு கேட்டீங்க.
ம்
சேலஞ்ச் பண்ணி செ- செய்ய முடியுமான்னு கேட்டீங்க. நான் ஒரே வார்த்தையில நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க. நான் யாருக்கிட்டையும் நீங்க இப்ப நான் பேசுறது எல்லாம் அனைத்தும் வந்து என்னோட தேவைக்கோ, இல்ல எனக்கு பணம் கொடுங்களோ நான் பேசல.
பணம்ன்ற ஒரு மேட்டர் வந்து அந்த பொண்ணால இப்போ இன்வெஸ்ட் பண்ண முடியாத சூழ்நிலை.
நான் அத நான் அந்த பணத்தையும் அந்த பணத்தையும் இது இது உங்க புரிதல் தவறா?
நீங்க அவளுக்கு பண்ணீங்கன்னா இது ஒரு சாட்சியா நான் மக்களுக்கு நான் தெரிவிக்க முடியும்னு சொல்றேன்.
இல்ல நான் உங்கள புரிய வைக்க அ தவறிட்டேனாங்கிறது பார்க்கிறவங்க முடிவு பண்ணட்டும்.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் உங்க ரிஹானா. இப்போ நம்ம விருந்தினரா வந்திருக்கவர் மறைமொழியாளர் varahi siddhar. வணக்கம்.
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராயனை ஆசிப்பதை மாற்றம். வணக்கம்.
சரி, அந்த பொண்ணை நான் உங்களை காண்டாக்ட் பண்ண வைக்கிறேன்.
ம்.
ஆல்ரெடி அந்த பொண்ணு நிறைய இழந்துட்டா, அந்த ஆள்கிட்ட இழந்துட்டா. இப்போ நான் என்கிட்ட வந்து பிஸ்னஸ் தான் டீலிங்க, ஓகேங்களா? பிஸ்னஸில் லாஸ் ஆச்சு, என்னோட பணம் லாஸ் ஆயிடுச்சு. சொன்னது ஒன்று, பண்ணது ஒன்று. மீடியாவில் ஒரு விஷயம் வந்து தப்பாக வந்து என்னை அவதூறாக பேசினது ஒன்று, அது வேற.
ஓ! ரிகானா மேடம் இருக்காங்க அப்படின்னாக்கா, ரிகானாவுக்கு ஒரு எதிரி இருக்கணும்னா, உங்க ஸ்டேட்டஸ்ல இருக்கணும். இல்ல உங்களுக்கு பொ தொழில் போட்டிக்கு உங்களுக்கு தகுந்த அளவுக்கு, அதாவது ஸ்டேட்டஸ்னா பணத்த மட்டும் விட்டுருங்க. உங்களுக்கு த எதிரியானவன் உங்களுக்கு தெரியும் இல்லையா? எந்த அளவுக்கு உங்க கிட்ட இருந்தா மோதலுக்கு தயாரா இருப்பாங்க. அ மோ ம- மோதுற அளவுக்கு பலம் வாய்ந்தவங்களா இருப்பாங்க.
ஒண்ணுமே இல்லை, ஓட்டச்சட்டி தான் இருக்கு அவங்ககிட்ட.
அப்புறம் அவன்ட்ட இத்தன லட்சம் இல்ல இல்ல.
இருக்குது ஏங்க வாய், அதான் சொல்றேன், வாய் பேச்சு தாங்க.
ம். இல்ல இல்ல.
அவனுக்கு அவன்கிட்ட இருக்கிறது பேச்சு வாய் தாங்க. அந்த வாய் இருக்கு, அந்த வாய் பேசக்குள்ள எங்க வேணாலும் பொழிச்சுக்கோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அந்த கிரிமினலு வாயிலேயே பேசி ஒவ்வொருத்த ஒவ்வொரு பொண்ணோடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்கான்.
ம்.
அவனோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தலை உச்சல இருந்து கால் வரைக்கும் சொல்றேன், அவனோட பேச்சு திறமை மட்டும்தான்.
நான் ஸ்- இல்ல நான் சொல்ற அந்த உதாரணங்கிறது என்னன்னா, இப்போ ஒரு சாமானியன் ஒருத்தன்ட்ட கடன் வாங்கினான்னா, இது ஒரு புரிதலுக்காக தான். ஒரு சாமானியன் ஒருத்தன்ட்ட கடன் வாங்கினான்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்குவான்.
ஓகே ஓகே
அவனோட சாமானியம் அவ்வளோதான் முடியும். இதே அம்பானி கடன் வாங்கினான்னா பத்தாயிரம் கோடி கடன் வாங்குவான். சரியா?
ம்
இதுதான் இந்த வேல்யூங்கிறது. இது பணத்தை மீன் பண்றது இல்ல, புரிதலுக்காக நான் சொல்றேன். சரிங்களா? வ- தன்னோட எதிரி பலமானவனா இருந்தான்னா, நீ இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ நீங்க சொல்றீங்க, இப்போ அவரை விட்டுருங்க, ஒரு எதிரி ஒருத்தர் இருக்கா, நம்ம அவங்களுக்கு தொல்லை கொடுங்க.
அவரெல்லாம் சொல்லாதீங்க, அது அந்த அளவு உங்க வாயால நீங்க ஏன் மதிப்பு தரீங்க?
இல்ல நான் நாம இத நீங்க இது பலமுறை நீங்க இதுல பேசியிருக்கீங்க.
அதெல்லாம் ஒரு ஜந்து வந்திருக்கேன். நீங்க ரெண்டு விஷயம் சொன்னீங்க. பாண்டியம்மாவுடைய காசு, அந்த பூக்கு காசுக்கு நான் வந்து பொறுப்பு இல்லை. உங்களுடைய பணத்தை போட்டு நீங்க ஒரு முழம் கொண்டு போய் அந்த கடவுளுக்கு கொடுத்தாதான் உங்க கர்மா தீரும். அது மாதிரி தான் இது. உங்களுக்கு ஒரு விஷயம்னா அது நீங்க செலவு பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு தான் நீங்க சொல்றீங்க சொல்றீங்க.
இப்போ அந்த விஷயத்த உங்க ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுக்கு நடந்த அந்த துயரத்தை வந்து அதை செய்ய முடியுமான்னு கேட்டீங்க.
ம்
சேலஞ்ச் பண்ணி செ- செய்ய முடியுமான்னு கேட்டீங்க. நான் ஒரே வார்த்தையில அத முடியும்னு சொல்லிட்டேன்.
ம்.
சரிங்களா? அதுல எந்த மாற்றமும் நான் அதுலருந்து பின்வ ஏற்கனவே முதல் நம்ம பேசும்போதே இன்டர்வியூலயே நீங்க இத பத்தி நீங்க பேசுனீங்க. அத பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நான் அதுக்கான மு முன்னெடுப்புகளும் எதுவும் எடுக்கல.
ம்.
நீங்க சொன்னா அத செய்யறதுக்கு நான் தயார். அத சேலஞ்ச் பண்ணி முடிக்கிறதுக்கு நான் தயார். அத அதோட நான் முடிச்சுர்றேன்.
ம்.
அப்புறம் இந்த பாண்டியம்மாள் விஷயம், இதுக்கு இந்த பணத்துக்கு இதுக்கு நீங்க நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குங்க. நான் யாருக்கிட்டயும் நீங்க இப்ப நான் பேசுறது எல்லாம் அனைத்தும் வந்து என்னோட தேவைக்கோ, இல்ல எனக்கு பணம் குடுக்கணும்னோ நான் பேசல. இங்க பொதுவா இருக்கிற ஒரு விஷயத்த நீங்க நல்லா யோசிங்க. மத்தவங்கட்ட இன்டர்வியூ பண்றதுக்கும், நான் வந்து பொதுவா அதாவது இந்த இந்த விஷயத்த இவங்க இத சொல்ல மறந்துட்டாங்க, இல்ல இத சொல்ல இல்ல அவங்களுக்கு சொல்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிற மாரியான விஷயத்த தான் நான் உங்கட்ட கன்வே பண்றேன். உங்கட்ட கன்வே பண்றேன்னா பார்க்கிறவங்களுக்கு அது புரியணும். என்னன்னா வந்து நான் பணத்த குடுங்க, இல்ல பணம் செலவாகுன்னா, நான் என்னோட தேவைக்கோ, எனக்கு என்கிட்ட வாங்க பணத்த குடுங்கன்னா, இது ஒரு இன்வெஸ்ட்மென்ட் நான் அதுக்காக நான் சொல்ல. இப்போ யாருங்க வந்து இப்ப இன்னைக்கு பொது வெளியில உட்கார்ந்து உன்னோட பிரச்சனை தீரணும், இந்த நீ இப்படி சாமி கும்பிடு, நீ உனக்கு உனக்கான பரிகாரம் நீ இத இத நீ பண்ணு, உனக்கான மந்திரம் வேணுமா இத நீ பண்ணுன்ட்டு பொது வெளியில யார் வந்து எதை சொல்லியிருக்கா? இன்னைக்கு ஆயிரத்தெட்டு இது கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது. ஆனா எ- எல்லாம் எல்லாம் வந்து ஏற்றுக்கிற மாதிரியும் இல்லை செய்யற அளவுக்கோ இல்லை அவங்களுக்கு பலன் கிடைக்கிற அளவுக்கோ இருக்கு. நான் என்னோட ஆஹ், வராகியோட ஒரு உபாசனா இருந்து நீங்க இதை பண்ணுங்க, உங்களோட வாழ்க்கையில மாற்றம் இருக்குன்னு இதை பண்றாங்க. இப்போ இதை வந்து எல்லாரும் வந்து என்கிட்ட வந்து நீங்க பணத்தை கொடுத்தா இது பண்ணிருக்காங்க. எல்லாத்துக்கும் என்னால முடிஞ்சது. அதாவது பணம் கொடுத்தாலும் பணம் கொடுக்காட்டினாலும் அந்த நான் இதே இது பண்றது கிடையாது. அவங்களுக்கு என்ன என்னால இது பண்ண முடியுமோ அதுக்கு உண்டான நான் பண்ணி கொடுக்குறேன். இப்போ எல்லாரோட இப்போ பொதுவா இருக்கிற கருத்து இப்போ என்னன்னா, அதுக்காகத்தான் நான் என்னோட பதிலா இருந்தது. அதாவது ஆன்மீகவாதியா இருந்தாலும் சரி, பொதுவா என்ன கேள்வி கேட்கறாங்க, அந்த இப்போ நீங்க கேட்ட கேள்வி தான் இதை. நீங்க உங்களோட நான் குறையோ ஏதோ சொல்ல, பொதுவா எல்லாரும் என்ன கேட்பாங்க, ஆன்மீகவாதிக்கு எதுக்கு காசு, சாமியாருக்கு எதுக்கு காசு, இல்லை நான் இந்த மாதிரி மந்திரவாதிங்களுக்கு எதுக்கு காசு, நீங்க தான் பொது சேவைக்கணும். எல்லாத்துக்குமே இங்க பொதுவா என்ன ஒரு விஷயம் எதை செய்யணும்னாலும் இங்க பணங்கிற ஒரு விஷயம் தேவைப்படுது. அதைத்தான் அதுக்கு உண்டான செலவைத்தான் பத்தி பேசுனது, அதைத்தான் செய்யறதுக்கு உண்டான நமக்கு அந்த காரணிங்கிறது ரொம்ப முக்கியங்கிறத தான் நான் சொன்னேன். என்னோட தேவைக்கு எனக்கு நீங்க கொடுங்க, நான் அது இருந்தா தான் நான் பண்ணுவேன், இல்லை அது இருந்தா தான் பாண்டியம்மாக்கு நான் பூ வாங்குவேன் அப்படின்னு நான் அந்த ஒரு வாதத்துக்குள்ள நான் வரல.
இந்த இடத்துல நீங்க இருக்கீங்க, பேசுறீங்க, ஒருத்தருக்கு நீங்க ஒரு விஷயம் பண்றீங்க, அது ரிசல்ட் வந்துருச்சு, ஹண்ட்ரட்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையை கொடுத்துட்டீங்க. அவங்க அவங்கள சுத்தி இருக்கவங்க அத்தனை பேரும் உங்களை ரெஃபர் பண்றாங்க, ரைட்டா?
ஆமா. ம்.
இப்படிதான் போகும்.
ம்.
இப்போ இந்த இடத்துல நீங்க பேசுறீங்க, மக்கள் உங்களை பாக்குறாங்க. மக்கள் ஏன் உங்களை நம்பணும்? அந்த இடத்துல மக்களுக்கு எந்த நம்பிக்கை
நான் சொல்லிட்டேன், அந்த வேலையை நான் செஞ்சு தரேன், பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன். அதை முடிக்கிறேன்னு நான் சொல்லி நான் அதை நான் சொல்லியாச்சு.
பண்ணி ஆ
நீங்க அதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டே இருக்கீங்க. நான் அந்த வேலையை நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன்.
ஓகே
நீங்க வந்து இப்ப இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, நீங்க வந்து இப்ப இங்க இருக்கிறதே நீங்க எதுக்காக இங்க வந்து பேசுறீங்க, உங்கள்கிட்ட ஒரு சக்தி. நான் முதல்ல நீங்க இ- அந்த விஷயம் முடிஞ்சது மேடம்.
இல்லைங்க, நீங்க பண்ணி தரீங்க, நானும் ஓகே.
அதை நான்
பட் அந்த அந்த பணம்ன்ற ஒரு மேட்ரு வந்து அந்த பொண்ணால இப்போ இன்வெஸ்ட் பண்ண முடியாத சூழ்நிலை நீங்க அவளுக்கு பண்ணீங்கன்னா இது ஒரு சாட்சியா நான் மக்களுக்கு நான் தெரிவிக்க முடியும்னு சொல்றேன்.
நான் அது நான் அந்த பணத்தையும் அந்த பணத்தையும் நான் எதிர்பார்க்கலே நான் சொல்லிட்டேன். புரியுதுங்களா? பண்ணி தரேன்னு சொன்னேன்.
நீங்க அதை சொல்லியிருந்தா நான் இந்த கேள்வி எடுத்திருப்பேனா?
மேடம் நான் அதத்தான் ஆரம்பிச்சேன்.
அந்த பாண்டியம்மா பூக்கு யார் கொடுப்பா?
இல்ல, இல்ல.
அது நான் கொடுக்கணும் அவசியம் இல்லை.
இ- நான் இப்ப நான் இப்ப நான் சொன்னதே நான் பொதுவான கருத்தை தான் நான் பேசியிருக்கேன்.
நீங்க
பொதுவா ஒரு க இப்போ ஒருத்தர் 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 தேடி வராங்க அப்படின்னாக்கா ஒரு வேலை செய்யறதுக்கு இது பொதுவா இருக்கிற கருத்தை தான் நான் பேசியிருக்கேன். உங்க ஃப்ரெண்டோட வேலையை நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன். அதுக்கான அந்த அவங்க அந்த செலவு பண்ண நான் இது இயல்பா நான் இருக்கிற விஷயத்த இப்ப நீங்க தர்க்கம் பண்றீங்க இல்லையா, இது இயல்பா இருக்கிறது தான், எல்லாருக்கும் இருக்கிற ஒரு விஷயத்தை தான் நான் பேசியிருக்கேன். இப்ப என் சார்ந்து நான் பேச கிடையாது, சரிங்களா? என்கிட்ட பல பேர் பலன் பல பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. நான் உங்களுக்கு வந்து எனக்கு ப நீங்க பணம் கொடுத்தாதான் நான் உங்களுக்கு இன்னைக்கும் ஒரு ரெண்டு மணி நேரம் என்கிட்ட பேசினா கூட அவங்கனால எனக்கு என்ன ஆதாயம் வருதுன்னு நான் பார்த்ததில்ல. இதை பண்ணு, இப்படி பண்ணு, இல்லை கடைசி நான் சொல்லுவேன் உன்னால முடிஞ்சா பண்ணு, இல்லைன்னா இப்படி வழிபாடு பண்ணு, ஏதாவது மந்திரம் வேணுமா என்கிட்ட கேளு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம்
இன்னொன்று, நீங்க என்ன பத்தோட பதினொன்னா எல்லாரும் மாதிரியும் நீங்க வந்து இது ஒரு நான் தொழில் நான் வந்து ம மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றது, நான் இதை ஒரு தொழிலா பண்ணல, நான் கொண்டே சேர்க்கிறது varagi வழிபாட்டை ஒவ்வொரு வீட்லையும் கொண்டே சேர்க்கிறேன். நான் உங்கள்கிட்ட இப்போ ஆரம்பத்தில் நான் பேசும்போது கூட சொன்னேன், ஒருத்தன் உன்னை பழி தீர்த்துட்டான், உனக்கு ஒரு தொல்லை வந்துருச்சு, உனக்கு ஒரு ஒரு இன்னல் வந்துருச்சுன்னா நீ இந்த மாதிரி வழிபாடு பண்ணு. ஏன்னா எனக்கு வந்து முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு, என்கிட்ட வா அப்படின்னு நான் சொல்ல, உனக்கு தேவையா, உன் பிரச்சனை தீரணுமா, இப்படி வழிபாடு பண்ணு. நான் ஆரம்பத்துல இருந்து நீங்க ஏற்கனவே எடுத்த பேட்டிகள்ல இருந்தாலும் சரி, இந்த இப்போ வரைக்கும் நான் பேசுகிற பேட்டியாக இருந்தாலும், உனக்கு ஒரு பிரச்சனைன்னு எனக்கு தேடி வந்தாதான் உனக்கு தீர்வுன்னு நான் சொன்னது கிடையாது. அதை நீங்க வேணா கிராஸ் செக் பண்ணிக்கலாம். நான் சொல்றது வர உனக்கு ஒரு தெய்வம் வேணும். இப்போ ஒரு பெத்தவங்க இருந்தாங்கன்னா ஒரு பிள்ளையை கஷ்டப்பட விட மாட்டாங்க.
தேடி வந்தா தீர்வு வரும், என்ன தேடி வந்தா மட்டும்தான் தீர்வு வரும்னு எங்கேயும் நீங்க சொன்னது கிடையாது. பட் தேடி வந்தா தீர்வு கொடுப்பேன்னு சொல்லிருக்கீங்க.
தீர்வை கொடுப்பேன் கண்டிப்பா. ஏன்னா இப்போ அந்த தீர்வை எது மூலியமா கொடுக்குறாங்க?
அந்த தீர்வு நீங்க கொடுத்தீங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது.
இருங்க, அந்த தீர்வை எது மூலியமா கொடுக்குறேன்? நான் என்ன சொல்றேன், என்னோட அதான் சொல்றேன், நான் மற்றவங்ககிட்ட இருந்து நான் பத்தோட பதினொன்னா இருக்க விரும்புறேன். என்னோட வழிபாடு, என்னோட வழி, நான் இப்போ என்னைய என்னைய ஃபாலோ பண்றவங்க என்னோட டிவோட்டிஸ்க்கு தெரியும், நான் ஆரியத்துக்கும் வைத்தியத்துக்கும் நான் எதிரானவன், அவங்களோட கருத்துக்கு எதிரானவன். நான் வேற ஒரு உலகத்துல போயிட்டு இருக்கேன். இங்க யாராவது வந்து ஆரியத்தையும் வைத்தியத்தையும் எதிர்த்து பேச முடியுமா? இல்லை பேசிட்டு இருக்க முடியுமா? இல்லைன்னா வந்து இன்னைக்கு ஒரு மாற்று கருத்தோட ஏதாவது பேசிட முடியுமா? இப்ப இந்த கோட்பாடுக்கு அதை எல்லாத்தையுமே நம்ம கண்ணை மூடிட்டு நான் எதிர்க்கிறவன் கிடையாது. ஒரு சில விஷயங்களை நான் எதிர்க்கிறவன், அதுல இருந்து மாற்று கருத்து உடையவன். எதிர்க்கிறேன்னா மாற்று கருத்து உடையவன். என்னோட நீங்க இந்த ரோட்ல போறீங்களா, நான் இந்த ரோட்ல போறேன் அப்படின்னு சொல்றேன். அது சம்பந்தப்பட்டவங்களே அவங்களுக்கு உண்டான வழிமுறைகளை கூட நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இது வேற விஷயம். இவங்க இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு பிரச்சனைன்னு வராங்கன்னா, நீ வந்து இப்போ என்கிட்ட வர்றவங்களுக்கு நான் எல்லாருக்குமே என்ன நான் கொடுக்குறேன், varagi varagi வழிபாடு பண்றதுக்கு அதுக்கு உண்டான அவங்களுக்கு உண்டான அந்த இப்போ நீங்க இப்போ நீங்க கேட்டீங்க, இப்போ எனக்கும் கடவுளுக்கும் இடையில நீங்க என்னப்பா அப்படின்னு கேட்குறீங்க, நீங்க என்ன மீடியேட்டரா அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்குறீங்க.
ம்
நான் சொன்னேன், நாங்கள் உங்க மீடியேட்டரோ இதோ இல்லை, ஒரு இல்லை என்னோட நான் பதில முடிச்சிடுறேன் மேடம்.
மீடியேட்டர் இல்ல, உங்க உங்க உ- நீங்க யாருன்னு கேக்குறேன். இதுல என்ன கேரக்டர் நீங்கன்னு கேக்குறேன்.
நான் வந்து நான் வந்து ஒரே விஷயம் தான். நான் ஒவ்வொரு வீட்டுக்கும் இன்னல்களுக்கு, அதாவது ஒவ்வொரு வீட்டுக்கும், அதாவது நான் கடவுளை வழிபாடு பண்ணணும், எனக்கு கடவுளோட அனுகிரகம் வேணுங்கிறவங்களுக்கு வராகிய அவங்கவுங்க வீட்டில் கொண்டு சேர்த்துருக்கேன்.
ம்.
ஐயோ, அந்த அந்த எனக்கு அவ கொடுத்த இந்த ஒரு இந்த உலகத்துல இந்த இத்தனை பேருக்கு கொண்டே தீர்க்கணும், இந்த இத்தனை பேரோட வாழ்க்கையில இந்த வராகிங்கிற ஒரு தெய்வம் என்ட்ராகணுங்கிறது எனக்கு அந்த விதி எனக்கு விதிச்சிருக்கு. அதை நான் செஞ்சுட்டு இருக்கேன். இதைத்தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ இந்த இந்த கடவுளுக்கும் வராகிக்கும் உங்களுக்கும் என்ன மக்களுக்கும் இடையில நீங்க என்ன, நீங்க ஒரு ஒரு வருஷம் நீங்க கிடந்து நீங்க மெனக்கெட்டு நீங்க செய்யற ஒரு வேலையை ஒரு தொண்ணூறு நாள்ல செய்யறதுக்கு ஒரு உண்டான ஒரு டூல், அவ்வளவுதான். நான் அதை எடுத்து கொடுக்குறேன், அவ்வளவுதான்.
ம்.
ஆனா உங்களுக்கு அதை செய்யறதுக்கு ஏ ஏதுவா ஆகிறதுக்கு உண்டான ஒரு விஷயத்த நான் செஞ்சு கொடுக்குறேன். இதுல ஒரு வித்தையோ இந்த கண்கட்டி வித்தையோ அதெல்லாம் நான் கிடையாது.
இல்லைங்க, நீங்க சொல்றது ரைட்டு தாங்க.
இதைத்தான் நான் பண்ணேன்.
நீங்க வராகி வராகி கடவுளை பத்தி நீங்க மட்டுமே நீங்க பேசியிருந்தீங்க. இந்த ஊர்ல இந்த வராகி இருக்காங்க, அந்த ஊர்ல அந்த இருக்கு, இந்த ஊர்ல இருக்கு, நீங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அதோட நீங்க முடிச்சிருந்தீங்கன்னா
நான் எந்த ஊர்ல இருக்க வராகிக்கு போங்க, எந்த ஊர்ல போய் வராகியை கும்பிடுங்கன்னு சொல்ல, ஒவ்வொரு வீட்லயும் உன்னோட பூஜை நான் லாஸ்ட்ல நான் அந்த ஒவ்வொரு பூஜையுமே நீ வராகியை வச்சு வழிபாடு பண்ணுங்கன்னு நான் சொல்றேன்.
சரி, உங்க பூஜை அறையிலேயே நீங்க வராகிய போட்டோ வச்சு ஆஹ் உங்க போட்டோ வச்சு விளக்கேத்துங்க அப்படின்ற மாதிரி அந்த அறிவுரையோட நீங்க நிப்பாட்டி இருந்தீங்கன்னா ஓகே.
ம்.
அது அதோட நீங்க நிப்பாட்டல. இங்க யார்கிட்டயும் நீங்க போய் எதுவுமே ஆகாத பட்சத்துல, எதுவுமே நடக்காத பட்சத்துல, முடியவே முடியாதுன்ற சூழ்நிலையில நீங்க என்கிட்ட வாங்க ஒரு தீர்வு நான் தருவேன் அப்படின்னு சொல்லும் போது நீங்க யார், அதுல உங்க சக்தி என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல இல்ல இது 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 உங்க புரிதல் தவறா இல்ல நான் உங்களை புரிய வைக்க தவறிட்டேனாங்கிறது பார்க்குறவங்க முடிவு பண்ணட்டும். அது உங்களோட புரிதல் தவறா இல்லை என்னை புரிய வைக்க நான் தான் நான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றது இந்த இதுக்குள்ளேயே நம்ம சுத்திட்டு இருக்கோம். நான் ஒரே விஷயம் தான். ஒரு விஷயத்தை நான் என்ன சொல்றேன் அப்படின்னாக்கா, நீங்க யாருக்கிட்டையும் முடியல அப்புறமா என்கிட்ட வாங்க நான் சொல்றேன்னா நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி நீ சாமியை கும்பிடு, தூப தெய்வம் போடு, இது இத்தனையும் பண்ணு, இத்தனை விஷயத்தையும் நீ செய்யின்னு நான் சொல்றேன்.
ம்.
அதுக்கு என்ன வேணுமோ, என்ன சப்போர்ட் வேணுமோ, மந்திரமா இருந்தாலும் சரி எந்திரமா அத்தனையும் நான் தரேன், இத்தனையும் நான் கொடுக்குறேன், இத்தனையும் நான் கொடுக்குறேன்.
அதுவும் நான் சொல்லிட்டேனேங்க, நான் அதுவும் சொல்லிட்டேனே, நீங்க இது சொன்னது சொல்லிட்டேனே, நான் மென்ஷன் பண்ணனே.
இது மூலியமா இது மூலியமா இது இத்தனையும் செஞ்சு இல்லை பல பேர்கிட்ட போய் அவங்க இதெல்லாம் நான் பார்த்து சாமி எதுவும் முடியல சாமி. இன்னொரு சில பேர்லாம் இப்போ எமர்ஜென்சியில் ஐசியூவில் இருக்கிறவனுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எமர்ஜென்சி ஐசியூவில் சேர்க்கணும்னா அப்போ அவனுக்கான இது வந்து அந்த அளவுக்கு இருக்கும்.
ம்.
நீங்கள் இப்போ ஒரு ரிகானா மேடம்க்கு ஒரு அடிப்படலை, அடிப்படாதனால நீங்கள் இல்லை இல்லை நான் நான் பொதுவாக நான் சொல்கிறேன், நான் சொல்கிற அடிங்கிறது வேற.
யாரு சொன்னாங்க?
இப்போ இல்லை இல்லை மாந்திரிகத்தால் இல்லை இல்லை மாந்திரிகத்தில் இப்போ அவங்க சில ஒவ்வொருத்தரோட வலியும் வேதனையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
என்ன அடி அது சொல்லுங்க. அடிபடலைன்னா என்ன விஷயம்? நான் நான் சொல்லுவேன் இல்லையா, நான் அடிபட்டனா இல்லையான்ட்டு. ம்.
இப்போ அந்த முடியவே இல்லை, என்னால் முடியவே இல்லை. இப்போ பல பேர் பல விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க. நான் இந்த தீபம் போட்டேங்க எனக்கு நடக்கல. அப்போ அந்த வீட்டில் ஒரு நான் இந்த இப்போ சொன்னேன் இல்லையா, நான் இப்போ நீங்கள் நீங்கள் வேணா சேலஞ்சுக்கு வாங்க, நான் அந்த பொருளை வைக்கிறேன்ட்டு, அந்த மாதிரி அது சம்மந்தப்பட்டு ஏதாவது அவங்க வீட்டில் ஒன்று இருந்திருக்கலாம்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒருத்தவங்க கோயிலுக்கு வராங்க, கோயிலுக்கு வந்தோடனே நல்லா இருக்குது, வீட்டுக்கு போனால் மறுபடியும் பிரச்சனையாக இருக்குன்னா அப்போ அந்த இடத்துல அ சுத்தம் பண்ணுங்க. அந்த இடத்த சுத்தி பண்ணுங்க. இல்ல அந்த இடத்துல இருக்கிற பிரச்சனைய நீக்கிறதுக்கு என்ன வழியோ அத பார்க்கணும். இப்ப அத அந்த அத சரி செய்யாம என்கிட்ட பிரச்சனை இருக்கு பிரச்சனை உங்களால முடியலைன்னா இத்தன வேலையும் நான் பண்ண சொல்லியிருக்கேன். இத்தனையும் நீங்க செய்யுங்க. முடியாத பட்சத்துல எல்லாருக்கும் அப்போ எல்லாருமே இங்க டாக்டர் ஆயிற முடியாது. அப்போ அந்த நேரத்துல நம்ம அ மருத்துவமனைக்கு நம்ம போய் தான் தீரணும். அந்த ஸ்டேஜ்ல தான் அதுக்கு உண்டான தீர்வ நம்ம தர்றோமே ஒழிய, நான் அதுக்கு முன்னாடியே அது பல பேருக்கு நீங்க விளக்கேத்தி சாமி கும்பிட்டாவே தூப தீபம் நான் சொல்ற முறையில நீங்க போட்டா உன் பிரச்சனை தீர்ந்து போச்சே. அதுக்கு மேல எங்க பிரச்சனை வரப்போகுது? நம்ம அது முடியல. எல்லாம் இப்ப எல்லாருக்குமே நூறு பேர்னா நூறு ஆ எல்லாரையும் எல்லாரையும் பிரச்சனைய தீர்க்கிறதுக்கு தான் ஒரு வழிபாட்ட தானே சொல்றோம்.
இப்போ பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா எதுக்கு உங்ககிட்ட வரணும்ன்றது தான் கேள்வி. ம்.
எல்லாத்தையும் பிரச்சனைய தீர்க்கிறதுக்கு தானே ஒரு வழிபாட்டு முறைய நான் சொல்றேன். அதுலயும் இப்ப நூறு பேர் இருக்காங்கன்னா, தொண்ணூறு பேருக்கு அ எல்லாம் சரியாகுது. பத்து பேருக்கு அந்த பத்து பேரோட பிரச்சனைங்கிறது தலைவிரித்தாடுது. ரொம்ப ஆ எல்லையில்லா நிலைமையில இருக்கும்போது தான், அதுக்கு உண்டான தீர்வுங்கிறது மாந்திரீகத்தால பாதிக்கப்பட்டிருந்தாக்கா, அதுக்கு கழிப்பு பூஜையோ, இல்ல வெட்டி முறிப்புங்கிற பூஜையோ அங்க தேவைப்படுது. அது இருந்தா தான் அதுக்கப்புறம் அவனோட எந்திரிச்சு நடக்க முடியும். இல்லைன்னா அடுத்தது அவன் ஓட முடியும். அவனோட தொழில பார்க்க முடியும். எத தொட்டாலும் தடையா இருக்குது. இல்ல என்னைய சுத்தி ஏதோ பயமா இருக்குது. இல்ல நான் ஏதோ என்னைய யாரோ கண்ட்ரோல் பண்ற மாரி இருக்கு. எனக்கு ஏதோ ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்குது. இல்ல நான் தற்கொலை பண்ணிக்கலாங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு. எனக்கு உடம்பு அடிக்கடி நோய்வாய்ப்பட்ட போன மாரி ஒரு ஃபீல் இருக்கு. ம மருத்துவமனைக்கு போனாக்கா என்னால அ நல்லா இருக்கேன். நீங்க வீட்டுக்கு வந்தாக்கா நான் அப்படியானா, அப்போ அதுக்கான காரணம் என்ன? அதை என்ன நம்ம அ தீர்க்கறதுக்கு என்ன வழியோ, அப்போ அதுக்கு தான் அந்த ஃபைனல் இதே தவிர, நீங்க சொல்ற மாரி மத்த இதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது. அந்த பத்தோட பதினொன்னு அந்த மாந்திரீகர் போர்வையில நானும் கிடையாது.
இல்ல நான் மத்தவங்கள பத்தி கேட்கலங்க. ஃபைனலா இந்த பூஜை பண்ணா ஃபைனலா வர அந்த முத்தி போன ஸ்டேஜ் பிரச்சனைகள் உச்சத்துல போகும்போது என்கிட்ட வந்தீங்கன்னா இந்த பூஜை பண்ணா அதுக்கு ஒரு முடிவா இருக்கும்னு தானே நீங்க சொல்றீங்க.
முடிவா இருக்கும். அவ்வளவுதான்.
உங்களால அது முடியும்ன்றது மாதிரி அந்த பூஜை என்னால பண்ண முடியும், வராகி எனக்கு அந்த வரம் கொடுத்துருக்காங்க, அந்த சக்தி இருக்குன்னு தானே சொல்ல வரீங்க.
ம். கண்டிப்பா. நீங்க அத எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி.
இல்ல நீங்க எப்படி சொல்றீங்க சொல்லுங்க, அதுக்கேத்த மாதிரி நாங்க எடுத்துக்கலாம்.
இல்ல நான் தான் சொல்லிட்டேனே மேடம். நான் இப்போ இப்போ இதுக்கு உண்டான தீர்வு கடைசியில முடியல அப்படின்னாக்கா, வாங்க அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும் நான் சொல்றேன். வாங்கன்னா வந்து நீங்க வாங்க என்கிட்ட இது பண்ணிக்க ஏன் உங்க ப அக்கம் பக்கத்துல கூட இருக்கலாம். ஏன் இங்க ஒரு கோயில்ல கூட ஒரு பூசாரி அங்க உங்க இடத்திலேயே இருக்கலாம். அதெல்லாம் இருக்காங்க. நான் எல்லாருமே என்ன என்கிட்ட வாங்க, என்கிட்ட வாங்கன்னு நான் சொல்லல.
இது புரிதலா, நம்பிக்கையா, இல்ல நீங்க உங்ககிட்ட வந்து சக்தி இருக்கு அப்படின்னு நாங்க நாங்க எல்லாம் நம்புறதா?
நீங்க கேட்ட கேள்வியில பதில் இருக்கு. இது நீங்க கேட்ட இதுல எல்லாமே வந்து இது எல்லாமே அதுக்குள்ள நடந்திருக்கு.
என்ன?
ஒரு கடவுள் நம்பிக்கைங்கிறது அது ஒரு ஒரு விஷயத்த நம்பணும். அது மதம் சார்ந்ததா இருந்தாலும் எதா இருந்தாலும்.
ம். கடவுளை நம்புறோம், கடவுளை நம்புறோம்.
நீங்க கேட்ட கேள்வியிலேயே மூணு இருக்கு. இல்ல, இல்ல.
கடவுளை இங்க யாரும் நம்பல.
இல்ல, இல்ல.
சில பேர் நம்பாதவங்க அவங்களோட இஷ்டம்.
நீங்க கேட்டீங்க இல்லையா? அந்த லாஸ்ட்டா மூணு விஷயம் சொன்னீங்க இல்லையா? இந்த மூணுமே இது மூணும் இருந்தா தான் ஒருத்தர நம்பி வருவாங்க.
ம்.
இல்லைன்னா யாரும் வரமாட்டாங்க.
அது அந்த நம்பி வர்றதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும்னு தான் நான் சொல்றேன். இப்போ உங்களை நம்பி நாங்க வரோம்னா மக்கள் இந்த இந்த விவாதத்துக்கு அப்புறமா ஒவ்வொரு இன்டர்வியூ ஒவ்வொரு காணொலியும் பார்த்துட்டு சர்ச் பண்ணும்போது வராகி இது சர்ச் பண்ணா நீங்க வரீங்க, ஓகேங்களா? கடவுள் பத்தி பாட்டு போய் கேட்கலாம், கடவுள் பத்தி தரிசனங்கள் பார்க்கலாம், அது அவங்களோட அற்புதமான விஷயங்கள் பார்க்கலாம் அப்படின்னு வராகியை சர்ச் பண்ணா நீங்க வரீங்க.
ஓகேங்களா? அப்போ உங்களை நம்பி வரணும் அப்படின்னு ஒரு எண்ணம் உருவாகிறதுக்கான ஒரு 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 விஷயம் நீங்க பண்ணி கொடுக்கணும் இல்லையா? அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களால மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த நம்பிக்கையை நான் சொல்றேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் கேட்டேன். நீங்க அதுக்கும் பதில் சொல்லிட்டீங்க. ஒரு ரூபாய் செலவு இல்லாம உன் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு நான் அந்த ஹெல்ப் பண்ணுவேன். நாற்பத்தெட்டு நாள்ல அந்த விஷயம் நட-, ந-, நடந்து முடியும். அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அவங்களால பாதிக்கப்பட்ட அந்த மிருகத்துக்கு நான் தண்டனை கொடுக்க முடியும். varagi எனக்கு இந்த சக்தி கொடுத்துருக்காங்கன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையா? அதை இன்னியோட நாற்பத்தெட்டு நாள் இருக்கு. நான் இந்த நாற்பத்தி ஒன்பதாவது நாள் நான் என்னுடைய டேட் ஃப்ரீ பண்ணி இதே இடத்துல நான் உட்காந்து கேள்வி கேட்பேன், அந்த மிருகத்துக்கு என்ன ஆச்சு ஆகலை அப்படின்றத. இன்னைக்கே நான் அந்த நம்பரை நான் ஷேர் பண்றேன். அந்த பொண்ணோட நம்பர் நான் கொடுக்குறேன், நீங்க பேசுங்க. பேசி நாற்பத்தி ஒன்பதாவது நாள் நான் இன்னைக்கு அன்னைக்கு நான் உட்காருவேன். இந்த மக்களுக்கு நான் உங்களுடைய விஷயத்த, உங்களுடைய சக்தியை நீங்க சொல்ல வேண்டாம், நான் சொல்றேன் என்ன நடந்துச்சுன்ட்டு.
நான் பொதுவாகவே ஒரு கருத்தை சொல்லுவேன். பொதுவான என்னன்னா, வராகியை கும்பிட்றவன் யாரா இருந்தாலும் ஆத்மார்த்தமா ஒழுக்கத்தோட வராகிட்ட சரணாகதி ஆகிறவன் யாரா இருந்தாலும் அவங்கிட்ட வம்பு வச்சுக்காத அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அந்த வார்த்தையை நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, வராகிய ஒரு ஆத்மார்த்தமா யார் ஒருத்தர் கும்பிட்றாங்களோ, அவங்ககிட்ட சரணாகதி ஆகுறாங்களோ, அவங்களுக்கு யாராவது கேடு இழிக்கணும், இல்லை கெட்டு பார்க்கணும், இல்லை தொட்டு பார்க்கணும், அவங்களை கெடுத்து பார்க்கணும் ஒருத்தன் நினைச்சானா அவனுக்கான அழிவுங்கிறது நீங்க கண் கூட பார்க்கலாம். இதை பொதுவாகவே இது இருக்கிறது. நான் இப்போ என்கிட்ட என்ன அதான் ஒரு அல்டிமேட் சுப்பீரியர் பவர்னு இல்லை, பொதுவாகவே நான் எல்லாருக்கும் நான் சொல்றது, எதிரிங்கிறவன் நல்லா புரிஞ்சுக்க, varagi ஒருத்தன் கும்பிட்றாங்க.
ம்.
இது கூட இடையில கூட ஒரு கமெண்ட் போட்டுட்டு ஒரு தவறாக ஒரு வார்த்தையை பேசி கூட ஒருத்தர் நமக்கு நம்ம ஸ்டாஃபுக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாப்புல.
ம்.
என்னை ஒரு பத்தாவது நாளில் கூப்பிட்டு இது மாதிரி நான் விழுந்து கிடக்கிறேன், நான் தப்பாக பேசிட்டேன், varagi தப்பாக பேசிட்டேன்னு கேட்ட இதெல்லாம் இருக்குது.
ம்.
நம்ம அதை நான் பொதுவாகவே எல்லாத்துட்டும் சொல்லுவேன், இது யா நான் என்னுடைய பெருமையை சேர்த்துக்கிறதுக்கு நான் அந்த விஷயத்தில் varagi யார் ஒருத்தன் ஆத்மாத்மா கும்பிட்றானோ உனக்கு அவங்க தான் எதிரி, இல்லை நான் அவங்கள போய் கெடுக்க போகிறேன் அழிக்க போகிறேன்னு நினச்சின்னா கண்டிப்பாக யா அவனுக்கு தான் அந்த அழிவு.
ம். இப்போ அவர் பேசுனது varagi அவ- அவங்க கடவுளை பேசுனாங்களா உங்களை பேசுனாங்களா?
varagi
ஓகே, அது தப்பான விஷயம்.
அது அந் அதுதான் நான் இது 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 என்னன்னா ஏன் சொல்கிறேன், இப்போ ரெகானா மேடம் வந்து வராகியை கும்பிட்றாங்கன்னா உங்கள்கிட்ட உங்களோட எதிரி வந்து கெடுக்கணும்னு நினைச்சானா யோசிச்சுக்க, நீ ரெகானாவை தொட்டா நீ கெட்ட, இதுதான் அதோட தாத்பரியம் உண்மை. இது அந்த சாமானியனா இருந்தாலும் சரி, நம்ம இவர் அம்பானியா இருந்தாலும் சரி, இதுதான் நிலைமை.
ஓகே, பட் இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கு நீங்க இவ்வளோ நிதானமா பதில் சொன்னீங்க. நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறமா உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.
நன்றி.